அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஈதுக்கும் சயீத். உங்களுடைய நம்முடைய இந்த பெருநாள் சீதேவித்தனமாகட்டும். ஈதுக்கும் முபாரக். உங்களுடைய பெருநாள் வளம் பொருந்தியதாக ஆகட்டும். வக்குல்லு ஆமின் வ அன்தும் பி ஹைர். ஆண்டு முழுவதும் நீங்கள் சிறப்போடு வாழ வேண்டும். தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். உங்களுடைய நம்முடைய நல்ல அமல்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படட்டும். இந்த வார்த்தைகள் இங்கே சவுதி அரேபியாவிலே மக்கா முக்கர்ரமாவில் மதீனா முனவராவிலும் இந்த வார்த்தைகள் ஒருவருக்கொருவர் சொல்லி வாழ்த்தி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பெருநாளுடைய கூட்டம் சுமார் இருபது லட்சம் பேர், சுமார் இருபது லட்சம் பேர் இருக்கலாம். அவ்வளவு கூட்டம். அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் தொழுகை சிறப்பாக முடிந்தது. ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு சரியாக ஐந்து மணிக்கு ஃபஜ்ர் தொழுகை நடந்தது. ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் தக்பீர் சொல்லிக் கொண்டிருந்தோம். தக்பீர் சொல்லப்பட்டதற்கு பிறகு ஆறு இருபத்தி ஆறுக்கு பெருநாள் தொழுகை அறிவிப்பு செய்யப்பட்டு பெருநாள் தொழுகை தொழுதோம். தொழுகையை தொடர்ந்து குத்பா ஓதப்பட்டது. அதற்கு பிறகு எல்லா மக்களும் தங்களுடைய மகிழ்ச்சியினை பகிர்ந்தவர்களாக பிரிந்து சென்று கொண்டிருக்கிறோம். பெருநாளன்று அதிகம் அதிகம் தக்பீர் சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்ற தக்பீர் அதிகமாக சொல்ல வேண்டும். புனித மக்கா அல் முக்கர்ரமாவிலிருந்து இந்த காணொலியை கேட்கக்கூடிய உங்கள் எல்லோருக்குமாக துஆ செய்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் இங்கு வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும் என்றும், வந்து சென்றவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்வதோடு, உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சரீர சுகத்தை தந்து நீண்ட ஆயுள் நிறைந்த பரக்கத்தை கொடுத்து கடனில்லாத வாழ்க்கையை தந்து அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா ஈருலக நற்பாக்கியங்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு, சென்ற ஆண்டு நம்மோடு இருந்த எத்தனை பேர் இவ்வாண்டு இல்லை, மரணித்தவர்களுடைய மன்னரை அல்லாஹ் விசாலமாக்கி தர வேண்டும் என்றும், அவர்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். நம்முடைய பெற்றோர்களில் யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள் நிறைந்த பரக்கத்தை கொடுத்து நோய் இல்லாத வாழ்வை குறைவில்லாத செல்வத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு, எந்த பெற்றோர்கள் இறந்து விட்டார்களோ இறந்துவிட்ட பெற்றோர்கள் அவர்களுடைய மண்ணறையை அல்லாஹ் விசாலமாக்கி தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். நோயாளிகளின் நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்கி தர வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தர வேண்டும் என்றும், மருத்துவமனைகளிலே நோயோடு இருக்கக்கூடிய நோயாளிகள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த எல்லோருக்கும் அல்லாஹ் முழு நிவாரணத்தை தர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்வதோடு, இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் நடைபெறக்கூடிய தேர்தல், அந்த தேர்தலிலே மக்கள் நலனில் மக்கள் நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹ் தர வேண்டும் என்றும், அநியாயக்கார ஆட்சியாளர்களை அடியோடு அகற்ற வேண்டும் என்றும், இந்து முஸ்லீம் கிறித்தவ சமய சார்பற்று மத சார்பின்மைக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹ் தர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கின்றேன். அல்லாஹ் எம்முடைய உங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பானாக என்று பிரார்த்தனை செய்வதோடு நியத்து செய்து கொள்ளுங்கள். சீக்கிரமாக இங்கு வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இங்கு வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு கொடுத்ததை போன்று உங்களுக்கும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையை உங்களுக்காக இந்த புனித தலத்திலிருந்து பெருநாள் தொழுதுவிட்டு செல்லும் பொழுது உங்களுக்காக துஆ செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.